ஸ்பூன்லயே போடு சுத்தி, கையில வேண்டாம், ஸ்பூன்லயே மேடம்.
ஏன்டா இப்படி கத்துதுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போச்சு. காட்டு பூனை வந்து நைட்டு வந்து சேவலோட கழுத்தை கடிச்சிருச்சு. ஸோ இது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா நைட்டு ஒரு எட்டு பத்து மணி இருக்கும். ஸோ நாங்கள் வந்து சேவலை அடைச்சிட்டு படுத்துட்டோம். ஸோ கரெக்டாக ஒரு பதினோரு மணி அப்படி இருக்கும்போது எங்கள் நாயிலும் இல்லை சுற்றியும். ஸோ சேவல் வந்து சவுண்டு கேட்டுச்சு. ஓடி போய் பார்த்தா ஒரு சேவலை கடிச்சிருச்சு. ஸோ இந்த சேவல் தான் அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஓடி போச்சு. நாங்கள் வந்து சவுண்டு கேட்டு சேவலுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் மஞ்சப்படிலாம் போட்டு திரும்பி போய் ரிங்கில் விட்டுட்டு திரும்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பி ஒரு மணி நேரம் கழிச்சு திரும்பி சவுண்டு என்னடா ஓடி பார்த்தா திரும்பி வந்திருக்கு. திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேவலை கடிச்சிருச்சு. ஸோ இழுத்துட்டு தர தரன்னு போகிறத நாங்கள் கேட்டு ஓடி வரும்போது விட்டுட்டு ஓடிடுச்சு. சேவல் பார்த்தீங்கன்னா நல்லா கடி, அது கூட மிஸ் ஆச்சு. இது வந்து கரெக்டாக கழுத்துலேயே பல்லு பட்டுச்சு. சேவல் வந்து செத்தே போச்சு கடிச்சதுலேயே. ஸோ வந்து என்ன பண்ணே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து போய் பார்த்தோம். அப்போ தான் தெரிஞ்சது காட்டு பூனையா இல்லை நாயான்னு டவுட்லேயே போனோம். அப்போ தான்
இப்படி ஒரு சவுண்டு
நாய் தானா வந்திருக்கும்.
அங்கே ஓரம் போய் யாரும் ரெண்டரை இப்படி கட்டிக்குது. பாட்டு வராங்க கீழே வேற போட்டு
ஆனா
ஸோ இது வந்து ஃபஸ்ட் டைம் அது வரும்போது எடுத்தது. ஸோ சேவல் மேலே உட்காந்துருந்தது, பயந்து கடி வாங்கிட்டு கீழே உட்காந்துருச்சு. ஸோ நாங்கள் போய் தேடி பார்த்தோம். அப்போ தான் எத்தனை சேவல் இருக்குது என்னெல்லாம் கணக்கு போட்டிருந்தோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கீழே உட்காந்துருச்சு. அப்போ எடுக்க பார்க்கும்போது தான் தெரிஞ்சு எங்கே கிடச்சிருக்குன்னு.
ஃபஸ்ட்டு சுற்றி பார்ப்போம். எந்த வழியில் வந்துருக்கு அது?
எனக்கு தெரிஞ்ச அந்த அங்கே தான் ஏறி பிடிச்சிருக்கும். கழுத்தில் கடி நல்லா நான் நல்லாவே கடி. நான் பயந்துக்கு போகுது. பார்த்து பார்த்து சத்தம் போட மாட்டேது. பேட்டரி கூட மெதுவாக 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 நல்ல கடியா. தோல் நான் பிடிச்சிருச்சுனா இருக்காதுண்ணா தோல்.
எங்கள் அண்ணன் ரொம்ப எமோஷனல் ஆகிட்டார். ஏன்னா ஆசையாக வளர்த்து வர ஒரு சேவலை வந்து கட்டு சேவலுங்கிறது வந்து ஒருத்தருக்கு ஒரு ஃபீலு. ஸோ அதனால ரொம்ப வருத்தமாக போச்சு. ஸோ மிச்ச சேவலாக இருக்கான்னு பார்த்தோம், இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு கொண்டு போய் மஞ்சள் பொடியெல்லாம் வச்சுட்டு வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் தான் இன்னொரு சேவலை பிடிச்சி அது வந்து புதுசாக வந்து பிடிச்சது. ஸோ சங்கடமாக போச்சு.
இந்த இது வெய்யி, இந்த வெய்யி
ஃபஸ்ட்டு கடிச்சிட்டு போனோடனே மனசில், ரெண்டாவது செத்தே போச்சு. ரெண்டாவது டைம் வந்து பிடிச்சதில்ல ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்னா ஒரு மணி நேரம் தான் ஆச்சு வந்து அதுக்குள்ளே திரும்பி வந்து பிடிச்சது வந்து எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. இது பெரிய சேவல் வேறு ஒரு அஞ்சாறு கிலோ போகும். ஸோ சண்டைக்கு நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப வருத்தமாக போச்சு அவருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கால் தடத்தை தேடணும். அப்போ தான் தெரிஞ்சு அது வந்து என்னென்னு.
அடி அடி
நாய் இங்கே வேறு இங்கே ஒரு தாரை தெரியுதா?
லைட் இன்சைட் தள்ளு.
ஸோ ரொம்ப வருத்தமாக போச்சு. அதுக்கப்புறம் கண்டிப்பாக பிளான் போட்டோம், நாளைக்கு வந்து அந்த பூனைக்கு ட்ராப் வச்சு ஆகணும்னு. அது வந்து திரும்பி நாளைக்கு ஒரு அதே இடத்துல அடைய. ஸோ டெய்லி வந்து இப்படி ஆள் பார்த்துட்டே இருக்க முடியாது. ஸோ நாயில் ஒன்று கட்டி வைக்கணும், நான் ட்ராப் பண்ணணும். ஸோ நாளைக்கு ட்ராப் போடுவோம். ஸோ அந்த வீடியோ வரும். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? பாய்.